பொருட்பால் அதிகாரம் எழுபத்தி ஐந்து. அரண்.
பொருட்பால் அதிகாரம் எழுபத்தி ஐந்து. அரண்.
ஆற்றுபவர்க்கும் அரண்பொருள் அஞ்சீத்தம் போற்றுபவர்க்கும் பொருள்.
ஆற்றுபவர்க்கும் அரண்பொருள் அஞ்சீத்தம் போற்றுபவர்க்கும் பொருள்.
மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண்.
மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண்.
உயர்வகலம் திண்மை அருமை இந்நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல்.
உயர்வகலம் திண்மை அருமை இந்நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல்.
சிறுகாப்பின் பேரிடத்ததாகி உறுபகை ஊக்கம் அழிப்பது அரண்.
சிறுகாப்பின் பேரிடத்ததாகி உறுபகை ஊக்கம் அழிப்பது அரண்.
கொளற்கரிதாய்க் கொண்டகோள்தாகி அகத்தார் நிலைக் கெளிதாம் நீரது அரண்.
கொளற்கரிதாய்க் கொண்டகோள்தாகி அகத்தார் நிலைக் கெளிதாம் நீரது அரண்.
எல்லாப் பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல்லாள் உடையது அரண்.
எல்லாப் பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல்லாள் உடையது அரண்.
முற்றியும் முற்றா திரிந்தும் அறைப்படுத்தும் பற்றற்கு அரியது அரண்.
முற்றியும் முற்றா திரிந்தும் அறைப்படுத்தும் பற்றற்கு அரியது அரண்.
முற்றாற்றி முற்றியவரையும் பற்றாற்றிப் பற்றியார் வெல்வது அரண்.
முற்றாற்றி முற்றியவரையும் பற்றாற்றிப் பற்றியார் வெல்வது அரண்.
முனைமுகத்து மாற்றலர் சாய வினைமுகத்து வீரெய்தி மாண்டது அரண்.
முனைமுகத்து மாற்றலர் சாய வினைமுகத்து வீரெய்தி மாண்டது அரண்.
எனைமாட்சித் தாகிய கண்ணும் வினைமாட்சி யில்லார்கண் இல்லது அரண்.
எனைமாட்சித் தாகிய கண்ணும் வினைமாட்சி யில்லார்கண் இல்லது அரண்.